Hello friends, mister V O T Tamil. சொந்தமாக வீடு நிலம் வாங்க வேண்டுபவர்கள் செய்ய வேண்டிய வழிபாடு. இன்றைய காலகட்டத்தில் சொந்தமாக தனக்கென ஒரு நிலமோ வீடோ இல்லையோன்னு தினம் தினம் நிறைய பேர் ஒரு மனப்போராட்டத்திலேயே இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க தங்களுக்கான சொந்த வீட்டு கனவை நனவாக்கி கொள்ள முருகப்பெருமான் வழிபாடு ரொம்பவும் நல்லது. அப்படி எப்படி எந்த முறையில் முருகப்பெருமானை வழிபட்டால் அவங்க சொந்த வீட்டு கனவை நனவாக்கலாம் அப்படின்றத தாங்க இந்த ஆன்மீக பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். சொந்தமாக வீடு நிலம் அமைய வழிபாடு. இந்த வழிபாட்டை நீங்கள் ஆலயத்தில் போய் தான் செய்யணும். பொதுவாக சொந்த வீடு நிலம் அமையணுன்றவங்க செவ்வாய் பகவானோட அனுகிரகம் தேவை. அந்த கிரகத்துக்குரிய அதிபதியாக இருக்கிறதே முருகப்பெருமான் தான். ஆகையால் செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமான் வழிபாட்டை செய்யும் பொழுது வீடு நிலம் தொடர்பான அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கும். தங்களோட சொந்த வீட்டு கனவையும் நிறைவேற்றிக்கொள்ள நினைப்பவர்கள் முருகப்பெருமான கிருத்திகை அல்லது திருவோண நட்சத்திர நாள்களில் வழிபட வேண்டும்னு சொல்லப்படுதுங்க. அதுவும் இந்த இரண்டு நாட்களில் பழனிக்கு சென்று வழிபடணும். அதுவும் முருகனோட வழிபாட்டில் இந்த இரண்டு நட்சத்திர நாட்களும் ரொம்பவும் முக்கியமானதாக கருதப்படுது. முருகனோட அறுபடை வீடுகளில் ஒவ்வொரு ஸ்தலத்துக்கும் ஒரு முக்கியமான சிறப்பு உண்டு. அந்த வகையில் பழனி முருகரை இந்த இரண்டு நட்சத்திர நாட்களில் அவரோட ராஜ அலங்காரத்தோட தரிசிக்கக்கூடிய யோகம் பெற்றவங்க கண்டிப்பாக வீடு நிலம் வாங்கக்கூடிய யோகம் பெற்றவங்களாக அமைவாங்க அப்படின்றது நம்பப்படுதுங்க. அத்தோடு முருகப்பெருமானை நேரடியாக பழனிக்கு சென்று வழிபடாமல் அடிவாரத்தில் இருக்கிற திருஆவின்குடியில் தரிசனம் செஞ்சுட்டு அதுக்கு பின்னாடி மலை மேலே இருக்கக்கூடிய பழனி முருகரை போய் தரிசனம் செய்யணும். இப்படி வழிபட்டால் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடாக கருதப்படுதுங்க. ஆகையால் வீடு நிலம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, அதை வாங்க முடியாமல் தவிக்கிறவங்க இந்த வழிபாட்டை செஞ்சு நிச்சயம் பயன. இந்த வழிபாட்டில் நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை முழுசாக நம்பி ஐயன் முருகனை வந்து வேண்டி வணங்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் சொந்த வீட்டு கனவு நனவாகும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.